இன்றைக்கி நம்ம குட்டி ஏதேன் தோட்டத்தில் ஒரு அழகான பூவை தாங்க பார்த்துட்ருக்கோம். தண்டு மட்டும் வந்திருக்கு பாருங்கள், அதில் பூ பூத்துருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குல்ல. முதல்ல ஒரு பூ பூத்துச்சு, அப்புறம் ரெண்டு பூ, மூணு பூ, நாலு பூ பூத்துச்சுங்க. அழகாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த பூ அமரிஸ் Amaryllis lily அப்படிங்கிற பேர் உடையது. இது தென்னாப்பிரிக்காவை சேர்ந்ததாமா. ஆனால் இந்த பூ வந்து ரொம்ப டேஞ்சரான பூங்க. இதை வந்து இந்த பூவையோ அல்லது இதோடைய தண்டையோ இதுக்குரிய எதையும் சாப்பிட்டா மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் ஆபத்து உண்டாகக்கூடிய விஷம் நிறைந்தது. இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இதை வாயிலுக்கு இது வச்சிடாதீங்க. இது வந்து நச்சுத்தன்மையுடைய பூவாக இருக்குது. இந்த பூவை குறித்து ஒரு காரியம் சொல்லணும். இந்த பூ பூத்துது, இதில் ஒரு சோகமான ஒரு இது நிகழ்வு உண்டு. இந்த இது வந்து ஒரு கிழங்குலேருந்து வரும். இதை வந்து எனக்கு ஒரு ஆன்ட்டி தான் கொடுத்தாங்க. அந்த ஆன்ட்டி இறந்துட்டாங்கங்க. அவங்க எனக்கு ரொம்ப மிகவும் பிடித்தமான ஒரு ஆன்ட்டி, விமலா ஆன்ட்டின்னு சொல்லி. அவங்க வந்து இறந்ததுக்கு ரெண்டு நாள் அடுத்த நாளாக என்னமோ பூத்துச்சுங்க. நான் வந்து மாடியில் வந்து பார்க்குறேன், பூத்துருந்துச்சு இந்த பூ. பார்க்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க அது வந்து ஒரு அடையாளமாக பூத்துருக்கு பாருங்களேன். அவங்க கொடுத்த அந்த பூச்செடிக்காக அதுக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த பூ பாருங்கள், ரொம்ப அருமையான ஆன்ட்டி அவங்க. இந்த மாதிரியான ஏதாவது உங்களுக்கு இன்சிடென்ட் உங்களுக்கு ஞாபகம் இருந்துச்சுன்னா சொல்ல மறக்காதீங்க. Have a nice day.